சிவப்பு பட்டன் அமைக்கிடுங்க.
ஆ, ஆன் பண்ணியாச்சு. வீடியோ ஆன் பண்ணியாச்சு.
சிவப்பு பட்டன்.
ஆன் பண்ணியாச்சு, ஓடிக்கிட்டு இருக்குல்ல.
சரி.
அவ்வளோவா? அனைவருக்கும் வணக்கம்.
சிவப்பு பட்டன். சிவப்பு. ஓகே.
வள்ளலார் இல்லத்தின் சார்பாக பேசுகிறேன். மதிப்பிற்குரிய NACHIYARKOIL LIONS சங்கத்திலிருந்து தற்போது அன்னார் மதிப்பிற்குரிய துக்காச்சி சந்திரசேகரன் அவர்கள் தலைமையில் இங்கே தற்போது பொருள்களை அனுப்பி வைத்துள்ளார்கள். தலைவர் மதிப்பிற்குரிய
தங்கவேல்.
தங்கவேல் அவர்களும் நண்பர் பாலாஜி மற்றும் அவங்க அண்ணன் பேர் கோபால் சங்கத்தின் சார்பாக இங்கே வருகை தந்து வழக்கம் போல் எப்பொழுதும் மாதம் மாதம் கொடுக்கும் பொருட்களை இந்த வள்ளலார் இல்லத்திற்கு உதவி செய்து வருகிறார்கள்.
கோபால். கோபால்.
இப்போ முதலில் வள்ளலார் சங்கத்தின் சார்பாக, இல்லத்தின் சார்பாக லயன்ஸ் சங்கத்தாருக்கு எங்கள் நன்றியை கடன்பட்டிருக்கிறேன். தொடர்ந்து இந்த பேராதரவை இவர்கள் செய்து வருவதற்கு மேன்மேலும் எங்களது இல்லத்தின் சார்பாக, நிர்வாகியின் சார்பாக, இங்கு தங்கியிருக்கும் அத்தனை பேர் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னாரும் பொருள் கொடுத்து உதவிய லயன்ஸ் சங்கத்தாருக்கு மீண்டும் முறை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாப்பிடுங்க.